எல்லாருக்கும் வணக்கம். திருப்பி கார்த்திக் நானும் வந்திருக்கோம். போன வாரம் கொஞ்சம் கம்பெனி பேலன்ஸ் ஷீட் பத்தி நம்ம பேசினோம். இன்னைக்கு வந்து இன்கம் ஸ்டேட்மெண்ட்னா என்னது, ஏன் இன்கம் ஸ்டேட்மெண்ட் முக்கியம் அப்படின்னு பேசலாம்னு இருக்கோம். ஏன் அது வந்து இம்பார்ட்டன்ட்? ஸோ என்ன கார்த்தி, என்னடா இன்கம் ஸ்டேட்மெண்ட்னா என்னதுடா?
ம். சார் நம்ம சார் நான் கேட்கலான்னு வந்து நீங்க கேட்டீங்க சார்.
என்னது ஆச்சு நாச்சு நான் கேட்கறது.
நான் கேட்கலான்னு வந்தேன், நீங்க கேட்டீங்க சார்.
சரி நீ சொல்லு.
சார் நான் வந்து இப்ப கொஞ்சம் லாஸ்ட்டா பார்த்தேன். நம்ம வந்து லாஸ்ட் டைம் பேசுனது வந்து 3 இம்பார்ட்டன்டான ஃபினான்ஸ் ஸ்டேட்மெண்ட் பத்தி பார்த்தோம். அதுல வந்து profit and loss, balance sheet அப்புறம் வந்து கேஷ் ஃப்ளோ.
balance
அத பத்தி பார்க்கலாம்னு இருந்தோம். பட் ஆனா கேஷ் ஃப்ளோ நம்மளால பார்க்க முடியல. இப்ப நாம வந்து பார்க்க போறது வந்து இன்கம் ஸ்டேட்மெண்ட்.
மூணு இம்பார்ட்டன்ட் ஸ்டேட்மெண்ட் நீ சொன்னது மாதிரி income statement, balance sheet, cash flow statement.
ஆமா. Cash flow. ஆ.
உன்னோட பேங்க் பேலன்ஸ் இருக்குல்ல, அதான் உன்னோட கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்ரா. பேங்க் பேலன்ஸ் இருக்குன்னு சொல்றல, எனக்கு பேங்க் பேலன்ஸ் இவ்வளவு இருக்குன்னு சொல்றது தான் கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்.
ஆ ஓகே. ஆமா சார்.
ஒரு கம்பெனியோட பேங்க் பேலன்ஸ் வந்து கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட், சரியா?
ஆ ஓகே. ஆ ஓகே. ம்.
உன்கிட்ட இவ்வளவு சொத்து இருக்குன்னு நீ பாக்குறல, உன்னோட கோல்டு, உன்னோட கேஷ், உன்னோட ப்ராப்பர்ட்டி எல்லாம் சொத்து மொத்தமா பாக்குறல, உன் நெட்வொர்த், உன்னோட நெட்வொர்த் நீ சொல்லதான் பேலன்ஸ் ஷீட்,
ஆமா. ம். ஆமா சார். Okay, okay.
சரியா? Income statement, Income statement வந்து நீ மாசம் மாசம் உனக்கு பட்ஜெட் பண்ண சொல்றேன்ல, உனக்கு 20,000 ரூபாய் 30,000 சம்பளம் வருது, நீ என்னெல்லாம் பண்ற அந்த சம்பளத்தை வச்சு நான் கேட்கறேன்.
ஆ balance sheet okay sir. ஆமா.
நீ சொல்ற இவ்வளவு சம்பளம் வந்து மளிகை சாமான் வருது, வாடகை இவ்வளவு தரேன் அப்படின்னு சொல்றல, அந்த பட்ஜெட் சொல்றல, அதான் இன்கம் ஸ்டேட்மெண்ட்.
எஸ். ம். ஆமா சார்.
ஒரு கம்பெனியோட இன்கம் ஸ்டேட்மெண்ட் வந்து மந்த்லி பட்ஜெட், ஒரு கம்பெனியோட நெட்வொர்த் வந்து பேலன்ஸ் ஷீட், ஒரு கம்பெனியோட cash flow Statement சொல்றது வந்து அதோட பேங்க் பேலன்ஸ் எவ்வளவு இருக்குன்னு சொல்லுது.
ம். Okay, okay sir. ம். ஆ okay sir.
புரிஞ்சுதா?
ம். ஆ ஓகே, ஓகே.
இப்போ ஏன் கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் பாக்குறோம்னா, எப்படி அந்த பணம் மூவ் ஆகுதுன்னு பாக்கிறதுக்கு.
ம்.
உன் பேங்க் பேலன்ஸ் எடுத்து பார்த்தனா, உன்னோட சேவிங்ஸ் அக்கௌண்ட் பார்த்தனா, உன் ஜிபே பார்த்தா உனக்கு சொல்லுது இல்ல, இங்கெல்லாம் உன் பணம் போச்சுன்னு சொல்லுது இல்ல, எங்க பணம் போடுது இங்க இருந்து பணம் வருதுன்னு தெரியுது இல்ல.
ஆமா. பணம் போச்சு. ஆமா. ஸ்டேட்மெண்ட். ம். ஆமா சார்.
அதேதான் உன் கம்பெனியோட பணம் எங்க போடுறது இங்க வருதுன்னு பாக்கிறதுக்கு தான் கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் பார்ப்போம், சரியா?
Okay, okay.
ஏன் உன் பேலன்ஸ் ஷீட் பாக்குறோம்னா, அந்த கம்பெனி கிட்ட என்னதான் சொத்து இருக்குன்னு பாக்கணும்.
ம்.
இங்க யாருக்கெல்லாம் கடன் கொடுக்கணும், இங்கெல்லாம் ஆமா இங்கெல்லாம் கடன் எடுத்திருக்கு, கரெக்ட், இங்கெல்லாம் வந்து அதுக்கிட்ட சொத்து இருக்குன்னு பாக்குறோம்.
ஆமா. இல்ல. யாருக்குன்னா ம்.
புரிஞ்சுதா?
ம். புரியுது, புரியுது, புரியுது. அது புரியுது சார். ஓகே.
ஆமா. அதே மாரி நீ வந்து கார்த்தி வந்து நல்லா இருக்கானா, அவன் ஒழுங்கா பணம் செலவு பண்றானா அப்படின்னு பாக்குறது நீ என்ன பாப்பேன்னா, உன் மந்த்லி பட்ஜெட் என்னடா பண்ற, உன் பணம் எங்க போறது.
ம். ஆமா.
நீ போய் சொல்ற, சார் என்கிட்ட பணமே இல்லை சார் தங்கம் வாங்குறதுக்கு. அப்ப நான் என்ன சொல்றேன், உன் மந்த்லி பட்ஜெட் எடுத்து காமிடா, ஒரு 3 மாசம் பட்ஜெட் எடுத்து போட்டு காமி அப்படின்னு சொல்லும்போது தான் புரியும் ஏன், ஆமா ஏன் உனக்கு பணமே இல்லை, தங்கம் வாங்க பணம் ஏன் இல்லைன்னு புரியறதுக்கு 3 மாசம் பட்ஜெட் போடுன்னு சொன்னேன்.
என்னென்ன செலவு பண்ணியிருக்கேன். பட்ஜெட்டு. ம்.
ஆமா, அதே தான் கம்பெனியோட இன்கம் ஸ்டேட்மெண்ட். அதோட எக்ஸ்பென்சஸ் எல்லாம் Track பண்றதுக்கு இங்க இருந்து பணம் வருது, இங்க இருந்து பணம் எக்ஸ்பென்ஸ் போடுது, சரியா?
Okay, okay. ம். ஓகே. ஆமா.
இப்போ வந்து ஆமா இதுல வந்து ஒண்ணு புரிஞ்சுக்கணும் முக்கியமானது, சரியா?
என்னது சார்?
ம்.
கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டும் இன்கம் ஸ்டேட்மெண்ட்டும் டைம் கேப் ஒரு மாசத்துக்கு, 6 மாசத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு பார்ப்பேன்.
ம்.
சரியா?
ஆ ஓகே, ஓகே.
பேலன்ஸ் ஷீட் மாத்திரம் அது வந்து அந்த நேரத்துக்கு ஒரு போட்டோ எடுக்கிற மாதிரி.
அந்த டைம்க்கு.
புரியுதா? ஆமா.
அந்த டைம்க்கு ஒரு ஃபோட்டோ.
இப்போ ஆமா, இப்போதைக்கு உன்னோட நெட்வொர்த் இவ்வளவுதான்.
ம்.
இது இப்போ
ஆமா. இப்ப அடுத்த ஒரு நிமிஷம்
நாளைக்கு வந்து உன் நெட்வொர்க் உன் நெட், ஆமா, நீ லாட்டரி சீட் அடிச்சிச்சு உனக்குன்னா நாளைக்கு உன் நெட்வொர்க் மாறிடுச்சு, உன்னோட பேலன்ஸ் ஷீட் மாறிடும்.
ஆ ஓகே, ஓகே.
புரியுதா? ஸோ நீ வந்து ஆமா, உன் டெம்பரேச்சர் எடுக்கிற மாதிரி, வாயில வச்சு தெர்மாமீட்டர் எடுத்து டெம்பரேச்சர் எடுக்கிற மாதிரி இந்த நேரத்துக்கு இவ்வளவுதான்.
நம்பர்ஸ் மாறும். ஓகே.
புரியுதா?
ம்.
அதே மாதிரி பேலன்ஸ் ஷீட் வந்து ஒரு கம்பெனியால இந்த நேரத்துக்கு போட்டோ எடுக்கிற அதே ஆமா ஆமா, அடுத்த செகண்டே மாறும்.
அடுத்த நாள் அதான் அடுத்த நாள் மாறி மாறி இருக்கும். ஏறும், இறங்கும். எப்படி வேணா இருக்கும்.
சோ ஆமா, நீ பேலன்ஸ் ஷீட் பார்க்கும்போது அது ஞாபகம் வச்சுக்கணும் இப்பயும்.
ம்.
அந்த நேரத்துக்கு உப்ப அவன் பேலன்ஸ் ஷீட் எழுதினானோ அந்த நேரத்துக்கு அந்த போட்டோ, அந்த நேரத்துக்கு.
ம். ம். அவ்வளோதான் அந்த நேரத்துக்கு மட்டும் ஃபோட்டோ.
ஆமா, கரெக்ட். அதோட வேற ஒரு யூஸும் கிடையாது அதுக்கு.
அதுக்கப்புறம் அது புரியுது, புரியுது சார்.
சரியா? ஆனா இன்கம் ஸ்டேட்மெண்ட்டும் கேஷ் ஃப்ளோவும் டைம் பவுண்ட்.
ம். ம்.
ஸோ நான் ஒரு மாசத்துக்கு பாக்குறேன், ஒரு 6 மாசத்துக்கு பாக்குறேன், ஒரு வருஷத்துக்கு பாக்குறேன்னா ஒரு ஜனவரி டு டிசம்பர் இல்லாட்டா மார்ச் டு ஏப்ரல் அது மாதிரி பாக்குறேன்.
ம். ம்.
புரியுதா?
ஓகே. Year to year. புரியுது சார், புரியுது சார்.
Year to year. சரியா? இப்போ இது மூணு என்னன்னு புரிஞ்சுதா உனக்கு?
புரிஞ்சுது சார், புரிஞ்சுது சார்.
சரியா? சோ இப்போ யாராவது ஒன்னு கேட்டாங்கன்னா இன்கம் ஸ்டேட்மெண்ட்னா என்னது எக்ஸ்பிளைன் பண்ண நீ என்ன சொல்லுவ?
ம். ம். சார் இன்கம் ஸ்டேட்மெண்ட் வந்து நம்ம போடுற பட்ஜெட் மாரி பட்ஜெட் சார் ஃபர்ஸ்ட்டு. ஒரு கம்பெனியோட budget.
Correct, super, good job, good job, correct.
Sir.
நீ மாசம் மாசம் உன் வீடு பட்ஜெட் போடுறதுடா.
ஆமா சார். அதான் சார் நம்மளோட பட்ஜெட் இவ்வளோ இது செலவாகுது.
சரியா?
இந்த இதுக்கு இது இவ்வளோ செலவாகுது. நம்ம ஒரு பட்ஜெட் போடுறது தான் சார். Income statement.
ஆமா, கம்பெனியோட பட்ஜெட் அதான் இன்கம் ஸ்டேட்மெண்ட். பேலன்ஸ் ஷீட்னா என்னது?
ம். புரியுது. பேலன்ஸ் ஷீட்னா எப்படி சொல்றது? நம்மளோட மொத்த சொத்து. அதாவது நம்ம சம்பாரிச்ச மொத்த சொத்து.
ஆமா,
அசெட்டோ இல்ல நம்ம கோல்டோ எதுவா இருந்தாலுமே சேர்த்து பேலன்ஸ்
உன்கிட்ட ஆமா ஆமா, கார்த்தின்னு ஒரு ஆள், ஆமா, கார்த்தின்னு ஒரு ஆள் கிட்ட பணம் பிரகாரம் என்னெல்லாம் இருக்கு, என்னெல்லாம் கடன் வச்சிருக்கான், கடன்லாம் போய் என்னெல்லாம் சொத்து இருக்கலாம் பார்த்து அவனோட நெட்வொர்த் இவ்வளவுதான், 10 கோடி 1 கோடி அப்படின்னு சொல்லுது.
அவங்க கீழ என்னென்ன இருக்கு? அவங்க கிட்ட என்னென்ன இருக்கு? ஆ.
சரியா?
ம். ம். புரியுது சார்.
அப்புறம் கேஷ் ஃப்ளோனா என்னது?
கேஷ். நம்ம அக்கவுண்ட்ல இருக்கிற மணி. நம்மகிட்ட மணியா இருக்குல்ல.
கரெக்ட். உன்னோட, ஆமா, உன்னோட ஜிபே பேலன்ஸ் இல்லாட்டா உன்னோட சேவிங்ஸ் Account balance.
ம். ஆமா. Balance <unintelligible> okay, okay. புரியுது சார்.
புரிஞ்சிச்சா? இப்போ மூணு ஒட்டிக்கிச்சா உன் மண்டையில?
ம். ம். ஓகே. ஸ்டேட்மெண்ட்ல எப்படி சார் இயர் டூ இயர்ன்றது இப்ப சில கம்பெனி வந்து ஜனவரி, பிப்ரவரி, சில கம்பெனி மார்ச், ஏப்ரல் சொன்ன மாரி சில இப்ப ஆப்பிள்லாம் பார்த்தீங்கன்னா, அதுக்குள்ள நீங்க
ஆமா, நான் சொல்றேன், இதுதான் சொல்றேன், ஏதோ இது இரு சொல்றேன். நீ கேட்டது குட் கொஸ்டின், நீ கேட்டது வந்து நல்ல கேள்வி.
ம்.
இன்கம் ஸ்டேட்மெண்ட்ல ஏர்னிங்ஸ் பிஃபோர் டாக்ஸ் எல்லாம் என்னது அப்படின்னு கேக்குற நீ.
ம்.
சரியா?
ம். ம்.
ஸோ நீ ஃபர்ஸ்ட் இன்கம் ஸ்டேட்மெண்ட்னா என்னன்னு புரியணும் உனக்கு. அப்புறம் உனக்கு எல்லாமே உனக்கே புரிஞ்சிடும் டாக்ஸ்னா என்னதுன்னு.
ம்.
சரியா?
ரெவென்யூ, சரியா? காஸ்ட் இன்கம் ஸ்டேட்மெண்ட் வந்து ஒரு டைம் பீரியடுக்கு பாக்குற நீ, சரியா?
ம்.
ரெவென்யூ, உன் பிரியாணி கடையில உனக்கு என்ன ரெவென்யூ? ரெவென்யூ வந்து நீ ஒரு பிளேட் பிரியாணி விற்கிறது தான் ரெவென்யூ.
ஓகே.
கரெக்டா?
சார், நான் ஒரு பிளேட் பிரியாணி விக்கிறது ரெவென்யூ வராது சார்.
இவ்வளவு பிளேட்.
இப்ப நான் ஒரு பிளேட் பிரியாணி ரூ. 100 விக்கிறேன்னா, அதுல வந்து எனக்கு ரூ. 20வோ, ரூ. 30 தான் ரெவென்யூ.
அதான் எப்படி நீ அதை கணக்கு போட்ட அது சொல்லு.
ஆ.
நீயே கரெக்டா பண்ணிட்ட பாரு, நீயே இன்கம் ஸ்டேட்மெண்ட்டை பண்ணிட்ட. இப்போ நீ கரெக்டா சொல்லிட்ட, புடிச்சுட்ட.
நன்றி சார்.
நீ இப்ப விடாத. ஒரு பிரியாணி 100 ரூபாய்க்கு ஒரு பிளேட் வித்தனா நீ 20 ரூபாய் லாபங்கிற. 80 ருபீஸ் என்னெல்லாம் போடுது 80 ருபீஸ்க்கு?
8 ருபீஸ் நான் போடுற முதலீடு. அதாவது அரிசி, கறி, ஆள் கூலி எல்லாம் சேர்த்து.
கரெக்ட், அதான் உன்னோட எக்ஸ்பென்ஸ். ஸோ ரெவென்யூன்னு சொல்றது வந்து 100 ரூபாய் உன்னோட ரெவென்யூ.
ஓகே.
என்னது ரெவென்யூ?
ஆ ஓகே.
100 ரூபாய் நீ பிளேட் பிரியாணி விற்குது, சரியா?
ரூ. 100.
அதுல ஆமா, அது நீ மைனஸ் பண்ணியிருக்க, அதெல்லாம் உன்னோட காஸ்ட், சரியா?
ம். ம்.
உன்னோட காஸ்ட் வந்து
ஆ ஓகே.
காஸ்ட் ஆஃப் குட்ஸ், சரியா? காஸ்ட் ஆஃப் குட்ஸ் சோல்ட். உன் பிரியாணிக்கு போட்ட செலவெல்லாம் வந்து அரிசி, காய்கறி, சிக்கன், அதெல்லாம் வந்து காஸ்ட் ஆஃப் குட்ஸ்.
ம். ம்.
அதெல்லாம் நீ மைனஸ் பண்ணா உனக்கு வரது வந்து கால்டு வந்து கிராஸ் ப்ராஃபிட், சரியா?
Correct sir. இப்ப எனக்கு
இப்போ 100 ரூபாயில வந்து, ஆமா, அந்த கோழி வரி எல்லாமே எடுத்துட்டேன்னா இப்போ 100 ரூபாயில 50 ரூபாய் போச்சு. ஸோ பேலன்ஸ் 50 ரூபாய் இருக்கு. இப்போ அந்த அதான் உன்னோட கிராஸ் ப்ராஃபிட்.
அதுல
இது நான் வர சொல்றேன், மெதுவா சொல்றேன் நான், சரியா? அதான் உன்னோட கிராஸ் ப்ராஃபிட் 50 ரூபாய்.
ம். ஓகே.
நீ இன்னும் நம்ம ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்சஸ்லாம் எடுக்கல, அது உன்னோட வாடகை, உன்னோட ஆளோட கூலி, சரியா?
ம். ம்.
அதெல்லாம் வந்து ஒரு 50 ரூபாயில ஒரு இன்னொரு 20 ரூபாய் எடுத்துடலாம், சரியா?
ம். ஆ ஓகே.
பேலன்ஸ் ஒரு 30 ரூபாய் இருக்கு, சரியா? அந்த 30 ரூபாய் வருது இப்போ வந்து அது பேர் வந்து ஆப்ரேட்டிங் இன்கம், சரியா?
ம். Operating income. Okay.
First 100, ஆமா, 100 ரூபாயில இருந்த 100 ரூபாய் ரெவென்யூ. இந்த ரெவென்யூல பிரியாணி காசு, பணம் செய்ய காசுலாம் எடுத்துற, காஸ்ட் ஆஃப் குட்ஸ் சோல்டு, அந்த மைனஸ் பண்ணும்போது கிராஸ் ப்ராஃபிட் வருது, சரியா?
ம். ஆமா. 5
50 ருபீஸ் எடுத்து Cross profit வருது.
Gross profit. Okay.
கிராஸ் ப்ராஃபிட்ல வந்து உன்னோட ஆளோட கூலி, வாடகை எல்லாம் எடுக்கிற ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் எடுத்துட்டேன்னா கிராஸ் ப்ராஃபிட்ல இருந்து ஆப்ரேட்டிங் இன்கம் அதான் 30 ரூபாய்,
ம். ம். Operating. Okay sir. Okay.
சரியா? இப்போ இந்த ஆப்ரேட்டிங் இன்கம்ல நான் ஆப்ரேட்டிங் இன்கம் எக்ஸ்பென்சஸ்லாம் இருக்கு, சரியா? பாக்கி எக்ஸ்பென்சஸ்லாம் இருக்கு, நீ சொன்னது மார்க்கெட்டிங் என்னெல்லாமோ இருக்குல்ல, ஆப்ரேட்டிங் பண்ணாத இன்கம்லாம், அதெல்லாம் ஒரு 10 ரூபாய் நீ மைனஸ் பண்ணிட்டா உன்னோட ப்ரீ டாக்ஸ் இன்கம் வந்து 20 ரூபாய்,
ம். ம். ஓகே. அதான்.
சரியா? இதான் உன்னோட ப்ரீ டாக்ஸ் இன்கம், புரிஞ்சுடுதா?
ஆ. அண்டர்ஸ்டாண்ட்.
சரியா? ஸோ let's say நீ 20 ரூபாய் டாக்ஸ், 20 ரூபாய் நீ ப்ராஃபிட் பண்ணதுல 2 ரூபாய் டாக்ஸ் போடுதுன்னு, சரியா?
ம். ம்.
10% டாக்ஸ் போடுது, 2 ரூபாய் எடுத்துட்டேன்னா 18 ரூபாய் இருக்குது. அதான் உன்னோட நெட் இன்கம். அந்த நெட் இன்கம் எடுத்து divided by the number of shares.
ம்.
One company ஒரு 18 பேர் சேர்ந்து நீங்க அந்த பிரியாணி கடைங்க ஆரம்பிச்சீங்க, 18 பேர். ஸோ இந்த 18 ரூபாய் எடுத்து 18ஆல் டிவைட் பண்ணனா உன்னோட இபிஎஸ் வந்து 1 ரூபாய்.
ம். ரூ. 1.
புரியுது சார், புரியுது சார்.
புரிஞ்சிச்சா? இப்போ ஒரு கம்பெனியோட இன்கம் ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தா உனக்கு புரியும் இல்ல?
புரிஞ்சுது சார், புரிஞ்சுது சார்.
அப்போ அவன் ஏதோ பேர்லாம் போட்டிருப்பான்டா, சரியா?
ம். புரியுது, புரியுது.
அவன் ஏதோ ஒரு ஃபேன்சியா பேர்லாம் போட்டிருக்கான், அதெல்லாம் நீ விட்டுடு.
ஆமா சார்.
நம்பரை பேரு, நம்பர் உனக்கு தெரியும்.
நம்பர் தெரியும் சார்.
நம்பர்லாம் ஒன்றும் ஃபேன்சி கிடையாது. 1லேருந்து சைஃபர் வரைக்கும் தான் நம்பர்.
ம்.
1 2 3 4 5 6 8 9 சைஃபர். ஸோ அதில் தான் நம்பர் இருக்குது.
ம்.
அதை பார்த்தா அவனுக்கு கன்ஃபியூஷன் இருக்காது. இப்போ ஒரு ஒரு நம்பரும் பார்த்தா அந்த நம்பருக்கு அர்த்தம் புரியுது, சரியா?
புரியுது சார், புரியுது.
இப்போ அந்த அர்த்தம் புரிஞ்சாச்சு. இப்போ எப்படி நெட் இன்கம் வருது ஒரு ஸ்டேட்மெண்ட் பார்த்தா உனக்கு புரியும்.
ம்.
இப்போ ஒரு கம்பெனி டாடா மோட்டார்ஸோட இன்கம் ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தா உனக்கு புரியும்.
ம்.
நெட் இன்கம்னு எழுதியிருக்கான் கீழே.
ம்.
அந்த நெட் இன்கம்னா உனக்கு இப்போ புரியும் என்னத்தெல்லாம் மைனஸ் பண்ணியிருக்கான் அதுல இருந்து.
ஆமா, ஆமா. என்னத்துல மைனஸ் பண்ணலாம். புரியுது சார், புரியுது சார்.
கரெக்ட், ஆமா. வருஷம் வருஷம் அதை பார்த்தா உனக்கு புரியணும்.
ம்.
அப்ப புரியும், வருஷம் வருஷம் அந்த நெட் இன்கம் ஏறிண்டே போச்சுன்னா அப்படின்னா பிசினஸ் வந்து ப்ராஃபிட் ஆகிட்டே இருக்கு, நிறைய நிறைய பிரியாணி வைக்கிறான். இது ஒரு பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு.
அனலைஸ் பண்றேன்.
அனலைஸ் பண்ணும்போது பார்க்கறதுக்கு நல்ல நியூஸ், குட் நியூஸ்.
ம்.
இன்கம் வந்து படிப்படியா ஏறின்னு இருக்கு, புரியுதா?
ஓகே.
ஸோ அதனால நீ ஏர்னிங்ஸ் பர் ஷேர் நீ பார்த்தனா அந்த ஏர்னிங்ஸ் பர் ஷேர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குன்னா வருஷம் வருஷம் அது ஒரு குட் பாயிண்ட்.
புரியுது சார். ம்.
ஒரு கம்பெனி நீ அனலைஸ் பண்ணும்போது குட் பாயிண்ட், சரியா?
Okay sir. ம்.
புரிஞ்சிச்சா? ஒட்டிக்கிச்சா? இப்போ யாராவது உன்னை கேட்டா நீ எக்ஸ்பிளைன் பண்ணுவியா?
பண்ணுவேன் சார். கண்டிப்பா சார். நம்ம நெக்ஸ்ட் வீடியோல வந்து வேற ஒண்ணு.
சரி, கேஷ் ஃப்ளோ பத்தி, ஆமா கேஷ் ஃப்ளோ பத்தி பேசலாம்,
ம். Okay sir.
சரியா? உன்னோட பேங்க் அக்கௌண்ட் வந்து எப்படி அனலைஸ் பண்ணணும்னு ஒன்று உன்னோட பேங்க் அக்கௌண்ட் வச்சுட்டே நம்ம பார்க்கலாம்.
ம்.
கேஷ் ஃப்ளோ, கம்பெனியோட கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டும் பேங்க் அக்கௌண்ட்டும் ஒன்றுன்னு சொல்லியிருக்கேன்ல.
ஆமா சார். அத நம்ம பார்ப்போம்.
ஸோ அடுத்த வீடியோல அதை பார்க்கலாம் நம்ம, சரியா?
ம். ஓகே சார். ம்.
சரி, இந்த வீடியோ பார்த்தது மிக்க நன்றி. எங்க கார்த்தியை சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாரும் இன்கம் ஸ்டேட்மெண்ட் என்னதுன்னு புரிஞ்சிருக்கும்னு ஒரு நம்பிக்கையில இருக்கேன். உங்களுக்கு இதுக்கு மேல ஏதாவது டவுட் கேள்விலாம் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸ்ல போடுங்க. கார்த்தி இந்த கமெண்ட்ஸ்லாம் பார்ப்பாரு. அந்த கேள்வியெல்லாம் எடுத்துன்னு வந்து அடுத்த வீடியோ உங்களுக்கு திருப்பி நாங்க எக்ஸ்பிளைன் பண்ண பார்க்குறோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சீக்கிரம் உங்களை பார்க்குறோம். பை.
பை.